பிலேயாம் எப்படிப்பட்டவன் என்பதை நீங்க புரிந்துக்கணும். அவன் சொன்னா சொன்னதுதான். அவன் வாயிலிருந்து சாபம் வந்தா வந்ததுதான். அவன் வாயிலிருந்து ஆசீர்வாதம் வந்தா வந்ததுதான். ஒரு மனுஷனுக்கே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் ஒரு தடவை சொன்னா போதுமானவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முத தடவை சொல்லிட்டாரு, நீ போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. திரும்பவும் அந்த மனுஷர்களை வீட்டுல தங்க வைத்த பொழுது என் ஆண்டவர் வேறு பதிலே அவனுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. போக வேண்டாம் என்று சொன்னவர் இப்ப பிலேயாமிட்ட எப்படி சொல்றாருன்னா, வாசிங்க.
இரவிலே தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ.
இரவிலே வந்து கூட போ. இப்ப சொல்றாரு, போக வேண்டாம்னு சொன்னவர் இப்ப என்ன சொல்றாரு?
ஆனாலும்
போ, சொல், சத்தமா சொல்லுங்க, கூட போ.
கூட போ. ஆனாலும்
அது வேண்டாம். இப்ப முதல்ல போக வேண்டாம்னாரு, இப்ப என்ன சொல்றாரு? கூட போ. அவருடைய நோக்கம் எல்லாம் வேற. அந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் அல்ல, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, பிரகாஷ் ஐயா பின்னாடி சொல்லுங்க, நீங்க நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்ல, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆனா போக வேண்டாம்னு சொன்ன ஆண்டவர் இப்பொழுது பிலேயாமை போ என்று சொல்லுகிறார். இங்க அவனுடைய தேவன் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். போன்னு சொன்ன உடனே கர்த்தர் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்களை சபிக்க கூடாது, நான் சொல்றபடிதான் சொல்லி எல்லாம் மிரட்டி தான் அனுப்புறாரு. ஆனா உன்னுடைய செயல்பாடு போன்னு சொன்ன உடனே வேறொரு மாற்றம் ஆயிடுச்சு இல்லையா? நீங்க நம்ம பிள்ளைங்க, சில பிள்ளைங்க நம்மகிட்ட பேரண்ட்ஸ் ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருப்பாங்க, அழுவாங்க, பெரளுவாங்க, ரொம்ப பண்ணுவாங்க. ரொம்ப கடைசியா சரி ரைட் பண்ணிடலாம்னு சொன்ன உடனே அவங்க முகம் எப்படி இருக்கு சொல்லுங்களேன், எப்படி ஆயிரும்? ஒரு பெரிய மாற்றம் ஆயிரும். சில சமயம் இங்க பிரின்சி என்ன பண்ணுவா, எட்டே முக்காலுக்கு வயிற்று வலிக்குதுன்றுவா. அப்படியே உருளுவா, பெரளுவா, உட்காருவா. சரி, உண்மையாலுமே தான் நம்ம வயிறு வலிக்குதுன்னு நம்ம விட்டோம்னா ஒன்பதே காலுக்கு வயிறு வலிக்கு எங்க போகுதுனே தெரியாது. ஒன்பதே காலுக்கு என்ன என்ன ஆயிரும்? வயிறு வலியே இருக்காது. அப்படியே ட்ரெஸ் கழட்டின உடனே என்ன கார்த்திகா எல்லாமே நல்லாயிரும். அப்பதான் நமக்கு தெரியும் இது என்ன வலி. ஆண்டவர் அது போல இவனை போன்னு சொன்ன உடனே பிலேயாமுக்குள்ள என்ன வந்துருச்சுங்க? சத்தமா சொல்லுங்க, பெரிய மாற்றம் வந்துருச்சு. ஏன்னா அவனுக்குள்ள இருந்தது வாய் வழியாய் நீ எனக்கு வீடு நிறைய செல்வமும் பொண்ணும் தந்தாலும் நான் தேவனுடைய வார்த்தையை தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொன்னவன் வார்த்தையினாலதான் சொன்னானே தவிர உள்ளத்திலிருந்து அவனுக்கு என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. புரியுதா? எத்தனை பேருக்கு? எங்கிருந்து தான் சொன்னான்?
வாயில வாயில.
சத்தமா சொல்லுங்க, வாயிலிருந்து தான் சொன்னான்.